ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை நான் ஏமாற்ற மாட்டேன். உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பாளி அல்லவா? அதனால் எல்லாம் உனக்கு சுகமாக நடக்கும். நீ நேசித்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். அதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் செய்துவிட்டேன். விரைவாகவே அது உன்னை வந்து சேரும். நானே உன்னில் இருக்கும் நான். நமக்கு சாய் நாமத்தின் மகிமை எப்போது புரியும் என்று உனக்கு தெரியுமா? ஏற்கனவே அதை ஜபித்து உருவேற்றி அதன் பலனை அனுபவத்தில் அடைந்தவர்கள் கூறும்போது, அவர்கள் அனுபவத்தை கேள்விப்படும் போதோ நம் உணரும் போதோ அது புரிய வரும். மற்றவர்கள் அனுபவத்தை நமது அனுபவமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் துடிப்பும் நமக்கு இருந்தால்தான் இந்த விஷயம் நமக்கு சித்தியாகும். இல்லாவிட்டால் நமக்கு விரயம்தான் ஏற்படும். உனது வார்த்தைகள் உன்னை பற்றி பிறருக்கு அடையாளம் காட்டக்கூடியவை. வார்த்தைகளால் இந்த உலகம் தலைகீழாக மாறியிருக்கின்றது. சமாதானமும் சண்டையும் சந்தோஷமும் இன்பமும் துன்பமும் இந்த வார்த்தைகளால் தான் வருகின்றன. எனவே நீ வார்த்தைகளை சொல்வதற்கு முன்பு கவனமாக இருக்க வேண்டும் என்பதே எனது முதல் ஆலோசனை. என்னுடைய ஆலோசனை கேட்டு அதன்படி நடந்து கொள். இதற்காக நான் 3 மந்திரங்களை உனக்கு உபதேசிக்கிறேன். அதை நீ காதில் வாங்கிக் கொண்டு அதன்படி நடந்து பார். உனக்குள்ளே நான் இருப்பது தெரிய வரும். உன்னை வழி நடத்தி செல்வது நான் தான் என்று உனக்கு அறிய வரும். அந்த 3 உபதேசங்கள், 3 மந்திரங்கள் இதோ உனக்காக. அவைதான் நில், கவனி, சொல். நில் என்பதன் பொருள் அவசரப்படக்கூடாது என்பது. கவனி என்பதன் பொருள் எதையும் நிதானமாக யோசித்து அதை என் உள்பொருளை அறிந்து கொண்டு நன்றாக தெரிய வேண்டும் என்பதுதான் கவனி என்பதன் பொருள். சொல் என்பது அவசரப்படாமல் அதை உற்று கவனித்து பிறகு உன்னுடைய கருத்தை சொல். இப்படி நீ இருந்தால் நிச்சயம் உன் வார்த்தைகள் உன்னை பற்றி பிறருக்கு அடையாளத்தை காட்டும். என்ற 3 மந்திரங்களையும் நீ நன்றாகவே ஞாபகம் வைத்துக்கொள். ஒரு சொல் மந்திர சொல்லாக மாற வேண்டுமானால் அந்த சொல்லின் முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவை வணங்க ஆரம்பித்த பக்தர்கள், அவரது நாமத்தை ஜபிக்க ஆரம்பித்துள்ள பக்தர்கள் ஆகியோர் பாபா பற்றிய வரலாறு, பக்தர்களின் அனுபவம் ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பிறர் படித்து சொன்னதை கேட்கலாம், நாமே கூட படிக்கலாம். எது சுலபமோ அதை பின்பற்றி வாருங்கள். உனக்குள் இருக்கும் பாபாவை நீங்கள் நிச்சயம் உணர்வீர்கள்.